ஆ வணக்கம். அரசியல், இப்போ சங்ககால அரசியல் எவ்வாறு இருந்தது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு திருக்குறள்ல இறையாட்சி, அதாவது முன்னூத்தி எண்பத்தி எட்டாவது திருக்குறள். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறையென்று வைக்கப்படும். முறையாக மக்களுக்கு நன்மை செய்து ஆட்சி செய்யக்கூடிய மன்னவனை அந்த நாட்டு மக்கள் தலைவனாக, இறைவனாக, உயர்ந்தவனாக மதிக்கப்படுவார்கள் என்ற அற்புதமான செய்தியை திருக்குறளில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக ஒரு அரசன் என்பவன் மக்களுக்காக வாழ்வன், மக்களுக்கு என்னுடைய நன்மைக்காக வாழக்கூடியவன். அப்படிப்பட்ட ஆட்சியை மிகச்சிறந்த ஆட்சி என்று திருக்குறளில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு ஒரு உதாரணம் சொல்ல வேண்டுமானால் சங்க இலக்கியத்தில் சிலப்பதிகாரம் சொல்லலாம். சிலப்பதிகாரம் மூன்று உண்மைகளை கொண்டது. அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏற்றுவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்ற மூணு முத்தான கருத்துக்களின் அடிப்படையிலேயே சிலம்பு சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழுடைய வாழ்வியலில், பண்பாட்டில், முறையில், அரசியலில் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் மிகச்சிறந்த காப்பியமானால் அரசியல் என்ற ஒரே ஒரு தொடரையும் ஒரு நிகழ்வை மட்டும் இங்கு தொட விரும்புகிறேன். சிலப்பதிகாரத்தில் பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியனை க சந்தித்த கண்ணகி ஒரு ஒரு வழக்குரை காதை. அந்த ஒரே ஒரு காதையில் இருக்கிற அரசியல் தன்மையை பழங்காலத்தில் தமிழர்கள் எந்த அளவிற்கு உயர்ந்த நீதிமானாக விளங்கி இருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு நல்ல உதாரணம். கதை முழுவதும் தெரியும். கண்ணகியால் கால்நகையால் புன்னகை இழந்த கதை அது. மிகச்சிறந்த காப்பியம். தன்னுடைய கணவனை இழந்தால் அரியணைக்கு அரண்மனைக்கு வந்தால் அரண்மனையில் பாண்டிய மன்னனை சந்திக்கிறாள். இதுக்கு முன்னாடி இருக்கிற செய்திகளையும் பின்னாடி இருக்கிற செய்திகளையும் எல்லாருக்கும் தெரிந்ததுதான். அந்த பகுதியை நான் தொட விரும்பவில்லை. அந்த அரசு, ஒரு அரசன் தன் குடிமக்களிடம் எவ்வாறு நடந்து கொண்டார் என்பதற்கு இந்த சிலம்பு ஒரு மிகப்பெரிய சாதனையாகும். மன்னன் கேட்கிறான் கண்ணகிய, நீர்வார் கண்ணை எம்முன் வந்தோய் யாரையோ நீ மடக்கொடியோய் என்று கூறுகிறார். இந்த வரிகளுடைய பொருள் பார்த்தா ரொம்ப ஆழ்ந்த பொருளுடையது, ரொம்ப நீதி உடையது. ஒரு மன்னன் ஒரு பெண் தன் முன்னாடி வந்து நின்ற உடனேயே அவளுடைய வடிவங்களிலேயே மிக சிறப்பான உயிரோட்டமான கண்ணை பார்க்கிறார். அந்த கண்ணில இருந்து வரக்கூடிய கண்ணீரை பார்க்கிறார். ஒரு அரசன் என்பவன் தன்னிடம் முறையிடக்கூடிய அந்த பெண்ணை வேறு எந்த நோக்கத்திலும் எந்த இடத்திலும் பார்க்காமல் கண்ணை மட்டுமே பார்த்தான். பாண்டியன் நெடுஞ்செழியன் நீதிவான் என்பதற்கு இதை விட ஒரு மிகச்சிறந்த உதாரணம் சொல்ல முடியாது. அந்த நீர்வார்கண் அப்படிங்கிற சொல்லுக்கு பார்த்தா இடையறாது ஒழுகுகின்ற கண்ணீரை உடையவள். கணவனை இழந்தால், குற்றத்தோடு இழந்தால், கள்வன் என்றால் என்ற பழியோடு இறந்ததனால் இந்த துயரம் தற்காலிகமானதல்ல, நிரந்தரமானது என்பதை விளக்குவதற்காக இளங்கோவடிகள் நீர்வார் கண்ணை என்று ரொம்ப அற்புதமான ஒரே ஒரு சொல்லில் அந்த கண்ணகியுடைய துயரத்தை முழுவதும் காட்டியிருக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய இந்த காப்பியத்தில் அவர் கேட்ட கேள்விக்கு நிறைய விளக்கங்கள் கண்ணகி சொல்றார். நான் எப்படிப்பட்டவன், சோழ மன்னன், சிபி மன்னன், தேர்காலிலிட்டு தன்னுடைய மகனையே கொன்ற மனுநீதி சோழன், தன்னுடைய உடலையே அறிந்து கொடுத்த சிபி மன்னன் போன்றவர்களையும் வரிசையாக சொல்லுகிறார்கள். சொல்லிட்டு கடைசியில என்ன சொல்றான்னா, என்கார் சிலம்பு பகர்தல் வேண்டி நின்பார் கொலைகளப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பது என் பெயரே என்று தன்னை அறிமுகப்படுத்துகிறார். இப்ப அறிமுகப்படுத்துற போது அரசன் சொல்லுகிறான், ஒரு அரசன் என்பவன் எவ்வளவு நேர்மையானவனோ சரியான சங்க இலக்கியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதற்கு இது அருமையான உதாரணம். கள்வனை கோரல் கடுங்கோல் என்று வேல்வேல் கொற்றங்கான், திருடன அயோக்கியன கொல்வதில் தவறில்லை, மனுசாஸ்திரம் இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த அரசன் தன்னுடைய முறையீடு செய்கிறான். ஒரு சாதாரண பெண், ஒரு குடிமகள், ஒரு பெரிய பேரரசனை சந்தித்து தன்னுடைய வழக்கை தொடுக்கிறாள், வழக்குக்கு பதில் சொல்லுகிறான். இப்படிப்பட்ட உரையாடல் உலகிலேயே மிகச்சிறந்த இலக்கியம் சிலப்பதிகாரத்தில் மட்டுமே சொல்லப்பட்டிருக்கிறது. வழக்கு அவர் சொல்றாங்க, ரெண்டு பேரும் கூட பேச்சுவார்த்தை வருகிறது. என்னுடைய சிலம்பு முத்துங்கிறாரு, என்னை மாணிக்கம் என்று சொல்லுகிறார். இப்ப கண்ணகியுடைய சிலம்பு மாணிக்கம் என்றால் அவ எவ்வளவு பெரிய பணக்கார பெண்ணாக இருந்திருக்க வேண்டும். அரசனுடைய மனைவியுடைய தரத்திலும் செல்வத்திலும் உயர்ந்த நிலையில் கண்ணகி இருந்திருக்கிறாள் என்பது சிலப்பதிகாரத்தில் மிக அற்புதமாக பேச பேசப்படுகிறது. கொண்டு வந்த அந்த சிலம்பை முன்னாடி வைத்த உடனே தருகென தந்து தன்முன் வைப்ப கண்ணகி அணிமடி காற்சிரம் உடைப்ப மன்னவன் வாய்முதல் தெரித்தது மணியே. மணிகண்டு தாழ்ந்த குடையன் தளர்ந்த செங்கோலன் பொன் செய் கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானே கல்வன் மண்பதை காக்கும் தென்புலங்காவல் என் முதல் பிழைத்தது கெடுக என்னாயில் என்று விழுந்தான், இறந்தான். ஒரு நீதி தவறிய மன்னன் ஒரு சொல்லி சொல்ல தன்னுடைய தவறுதை உணர்ந்தவனையே சொல்லக்கூடிய பொருள் பாருங்க, அவனுடைய நடுக்கம் பாருங்க. அப்படி எழுந்து நடக்கிற போது இளங்கோவடிகள் அப்படியே அற்புதமா சொல்ல, என்ன தாழ்ந்த குடையன் தளர்ந்த செங்கோலன் பொன்செய் கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானே கல்வன் இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஓகாரத்தையும் ஏகாரத்தையும் சிலப்பதிகாரத்தில் எந்த கவிஞனாலும் பயன்படுத்தி இருக்க முடியாது. இளங்கோவடிகளால் மட்டுமே பயன்படுத்த முடியும் என்ற அற்புதமான வரிகளும் வார்த்தைகளும் சொற்களும் இருக்கக்கூடிய வரிகள். பின்னாடி சொல்றார் இளங்கோ, வல்வினை வளைத்த கோலை மன்னவன் செல்லுயிர் கொண்டு செங்கோலாக்கினான். பாண்டிய மன்னன் முறை தவறிட்டான்னு மக்களுக்கு போய் சேருவதற்கு முன்னாடியே பாண்டிய மன்னன் செத்து போயிட்டாயா, ஏன் செத்தான், முறை தவறினான் என்று உண்மையிலேயே ஊழ்வினை காரணமாக வல்வினை வளைத்த அந்த செங்கோலை தன்னுடைய செல்லுயிர், தன்னுடைய உயிரை கொடுத்து செங்கோலாக்கினான். உண்மையிலேயே அரசாட்சியில் சிறந்த மன்னன் என்பதை நிரூபித்து காட்டினான். கணவனை இழந்தோருக்கு காட்டுவதில்லை என்று சொல்லி அவளும் கீழே விழுந்து ஆஹ் கோப்பெருந்தேவியும் இறந்து விட்டாள். இப்படிப்பட்ட ஒரு நீதிக்காக தன்னுடைய உயிரையே மாய்த்து கொண்டு நீதியை நிலைநாட்டிய வாழ்வியல் கோட்டுப்பாடுகளில் உயர்ந்த இலக்கியம் சிலப்பதிகாரம். இது தமிழனுடைய மிகச்சிறந்த பண்பாடு, ஆட்சிக்கு மிக உதாரணமாக இருக்கிறது. ஆக தமிழர்கள் பண்டைய காலத்தில் எல்லா நிலையிலையும் நீதி தவறாத உயர்ந்த செங்கோல் உடையவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது பாண்டிய நெடுஞ்செழியனுடைய வாழ்க்கை வரலாறு திருக்குறளுக்கு ஒரு நல்ல உதாரணமாக அமைகிறது. அதுபோலத்தான் இங்கே அரசியலிலும் சிலர் வாழ்ந்திருக்கிறார்கள், அரசியல் பார்வையிலும் இருக்கிறார்கள். ஆதலால் பழைய பண்டைய கால அரசியலை பேசிய நான் இப்பொழுது ஜோதிட ரீதியாக இன்றைய சூழலில் இருக்கக்கூடிய இதுவரை வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கிற வருங்கால இளைஞர்களின் ஜாதகங்களை இப்பொழுது அறிமுகம் செய்கிறேன். அதற்கு பின்னாடி ஒவ்வொரு ஜாதகமாக அதனுடைய பலன்களை விளக்க இருக்கிறேன். இது ஜோதிடத்தில் மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியது. இதுக்கு உதாரணமே சிலப்பதிகாரம் தான். சிலப்பதிகாரத்தில் வந்து ஒரு ஜோதிடர் வந்தார். வந்தபோது சொன்னார், என்ன சொன்னார்? நீ வந்து அழியாத புகழடைவாய் என்று இளங்கோவடிகளை சொன்னாராம். ஆனாலும் அரசனாவது அவனுடைய பாண்டிய நெடுஞ்செழியனை சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த மாதிரி இருக்கிற போது பார்த்தாக்கா உண்மையிலேயே அழியாத புகழ் தரக்கூடிய காப்பியத்தை பாடிய இளங்கோவடிகள் நிலைத்த புகழோடு வாழ்ந்தார். ஆதலால் காலம் சென்று வாழ்ந்த, காலத்தை வென்று வாழ்ந்தவர் இளங்கோவடிகள் என்பது இந்த செயல்பாட்டிலிருந்து செய்கிறது. ஆதலால் அதுபோலதான் இதுவரை நமக்கு முன்னாடி வாழ்ந்த தலைவர்கள், தியாகிகள் அவர்களெல்லாம் வாழ்க்கையில் அரசியலில் ஈடுபட்டு மக்கள் வாழ்வதற்காக தன்னுடைய உடைமைகளையும் பொருளையும் இழந்து வாழ வைத்திருக்கிறார்கள். இது தமிழுடைய பண்பாட்டுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். வருங்காலம் என்பது இதுபோல அமைய வேண்டும் என்று வாழ்த்தி இப்ப வரக்கூடிய அரசியல் தலைவருடைய ஜாதகத்தை உங்களிடம் விவரிக்க இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.